அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ரமதான் என்று வரக்கூடிய நேரத்தில் இது ரமதானுடைய மாதம், உற்சாகமான மாதம். ரமதான் எதுக்கு உற்சாகம்? இபாதத் செய்கிறதுக்கு, தர்மங்கள் செய்கிறதுக்கு, அமல்கள் செய்கிறதுக்கு, மஸ்ஜிதோட தொடர்பானதுக்கு உற்சாகமான மாதம். ஆனால் இந்த ரமதானில் சில நேரங்களில் எங்களுக்கு இந்த எனர்ஜியை, எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த சக்தியை மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு திறன் ஒன்று நான் நீங்களும் வளர்த்துக்கொள்ளணும். சில நேரங்களில் காலை நேரங்களில் நல்ல எனர்ஜெட்டிக்காக இருக்கும், காலை நேரங்கள் உற்சாகமாக இருக்கும். ஒரு சில நேரங்களில் 11 மணி லுகருடைய நேரமாகக்கூடிய நேரத்தில் சோர்வுகள் ஏற்படும், பசி, டயர்டு, களைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். அப்போ நாங்கள் என்ன செய்யணும்? இந்த ரமதானில் இந்த எனர்ஜியை நானும் நீங்களும் மேனேஜ் பண்ணிக்கொள்ள வேண்டும். காலை நேரங்களில் எப்போ எப்பெல்லாம் எனக்கு எனர்ஜியாக இருக்குதோ, எப்போ உற்சாகமாக நான் இருக்கிறேனோ அந்த நேரத்தை நானும் நீங்களும் யூட்டிலைஸ் பண்ணணும். அதை நான் நீங்களும் பயன்படுத்தணும். எப்படி பயன்படுத்தலாம்? அமல்களில், Quran திலாவத்தில், அதே போல் ஏனும் உண்டான நஃபில்கள் தொழக்கூடிய விஷயங்களில் இந்த ரமதானுடைய எனர்ஜி டைம் நாங்கள் மேனேஜ் பண்ணோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் வித்தியாசப்படும். காலை சில நேரங்களில் சஹர் செஞ்சதுக்கு பின்னால், ஃபஜருக்கு பின்னால், அதுக்கு பின்னால் சில நேரங்களில் மகரிபுடைய இஃப்தாருக்கு பின்னால், இஷாவுக்கு பின்னால் இந்த எனர்ஜி நேரங்களை நாங்கள் யூட்டிலைஸ் பண்ணுவோம். அதை நாங்கள் அழகான முறையில் மேனேஜ் பண்ணி இந்த நேரத்தில் எப்படி எப்படி எனக்கு அமல் செய்யலாம் என்ற விஷயத்தை இந்த எனர்ஜி மேனேஜ்மெண்ட் நானும் நீங்களும் இந்த ரமலானில் முறையாக செய்வோம் என்று சொன்னால் இந்த ரமலான் இன்னும் ப்ரொடக்டிவாக இருக்கும். எனவே இந்த ரமலானை ப்ரொடக்டிவாக கழிக்கிறதுக்கு வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.